திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு மாநகரத்தினுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய அடிப்படை தேவைகளை கருத்தில் கொண்டு ஒட்டுமொத்த சென்னை மற்றும் சென்னையை சுற்றியுள்ள இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கையை ஏற்று பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவினை பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆகிய இரண்டு ஆண்டுகளில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பணிகளை மேற்கொண்டு அதில் குறிப்பாக வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சுமார் இருபத்தெட்டு பணிகளை அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் திட்டமிடப்பட்டு அதில் பெரும்பாலான பணிகள் ஒப்பந்தம் கோரப்பட்டு ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு பணிகள் துவக்கப்பட்டு நடைபெற்று வருகின்றன. மீதமிருக்கின்ற பணிகளை ஒவ்வொரு பணிகளாக பூமி பூஜையோடு ஆரம்பிக்கின்ற நிகழ்வின் தொடர்ச்சியாக இன்றைக்கு திருவிக்கா நகர் பகுதியிலே பதினேழு கோடி ரூபாய் செலவில் இந்த பகுதியிலே வாழ்கின்ற மக்களுடைய ஆதார தேவைகளுக்காக திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கு அதிக அளவிற்கு வாடகைக்கு எடுத்து திருமணங்களை நடத்துகின்ற கஷ்டமான சூழல் நிலவுவதால் அதை கருத்தில் கொண்டு இந்த பகுதியிலே ஒரு திருமண மண்டபம், அனைத்து வசதிகளுடன் கூடிய திருமண மண்டபத்தை கட்டி குறைந்த அளவு வாடகையோடு அந்த திருமண மண்டபங்களை வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற மக்களும் பொருளாதாரத்தில் நலிவுற்றிருக்கின்ற மக்களும் பயன்படுத்துகின்ற வகையில் இந்த திருமண மண்டபம் அமைய இருக்கின்றது. குறிப்பாக வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் சுமார் எட்டு திருமண மண்டபங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய உத்தரவுக்கேற்ப இன்றைக்கு பணிகள் துவக்க திட்டமிட்டிருக்கின்றோம். அதில் ஒன்று துறைமுக சட்டமன்ற தொகுதியிலே இருக்கின்ற கொண்டித்தோப்பு பகுதியிலே அமைந்திருக்கின்ற ராயபுரம் துறைமுகத்திற்கு இணைத்தாற்போல் ஒரு மண்டபமும், வால்டாக்ஸ் சாலையில் துறைமுகத்தில் ஒரு திருமண மண்டபமும், அதேபோல் திருவிக்கா நகர் பகுதியில் சந்திரயோகி சமாதி தெருவில் ஒரு திருவிக்கா மண்டபம் ஒரு திருமண மண்டபமும், குன்னூர் நெடுஞ்சாலை நம்மாழ்வார்பேட்டையில் ஒரு திருமண மண்டபமும், திருவொற்றியூரில் காலடிப்பேட்டையில் ஒரு திருமண மண்டபமும், திருவொற்றியூர் மார்க்கெட் பகுதியில் எண்ணூரை ஒட்டி ஒரு திருமண மண்டபமும், திருவொற்றியூர் பகுதியில் ஒரு திருமண மண்டபம் என்று எட்டு திருமண மண்டபங்கள் கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டு அதில் ஏழாவது திருமண மண்டபமாக இந்த திருமண மண்டபத்திற்கு இன்றைக்கு அடிக்கல் நாட்டியிருக்கின்றோம். இந்த பணிகள் அனைத்தையும் எங்களுடைய துறையுடைய செயலாளர் காலை அல்ல இரவல்ல எந்த நேரம் இருந்தாலும் அழைத்தவுடன் ஆய்வுக்கு வருகை தந்து நேர்த்தியாகவும் மக்கள் பயன்பாட்டிற்கு ஏற்ற அளவிற்கும் கட்டப்படுகின்ற கட்டுமானங்கள் ஒரு ஐம்பது ஆண்டுகள் ஸ்திரத்தன்மையோடு இருப்பதற்குண்டான உறுதி செய்யவும் தொடர் ஆய்விற்கு எங்களுடைய துறையினுடைய செயலாளர் காக்கர்லா உஷா அவர்களும், துறையினுடைய சிஇஓ அன்பிற்கினிய சிவபிரகாசம் அவர்களும், அதேபோல் இந்த பகுதியுடைய ஆர்டிசி பிரவீன் அவர்களும், எங்களுடைய துறையினுடைய இந்து சமய அறநிலையத்துறையுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும், இந்த பகுதியினுடைய சென்னை பெருநகரத்துடைய மேயர் பிரியா அவர்களும், சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய தாயகம் கவி அவர்களும், மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ்குமார் அவர்களும், கழகத்துடைய முக்கிய நிர்வாகிகள் தமிழ்வேந்தன், புஷ்பராஜ் போன்றவர்களும் ஒருங்கிணைந்து இந்த பணிகளை விரைவுபடுத்தவும் செய்கின்ற கட்டுமானத்திற்கு உதவியாக இருப்பதற்கும் பேருதவியாக இருந்து பணிகளை புரிந்து வருகிறார்கள். இப்பொழுது இங்கே துவக்கப்பட்டிருக்கின்ற இந்த பணி என்பது இந்த மாத இறுதிக்குள், இந்த ஆண்டு இறுதிக்குள் மக்களுடைய பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த திருச்செந்தூர் கடலரிப்பு சம்பந்தமா புனரமைப்பு பணிகளுடைய மேற்கொள்ள டெண்டர் நம்ம ரிலீஸ் பண்ணதா சொல்லியிருந்தோம்.
இல்லை, ஐந்து கன்சல்டன்ட்கள் அதில் இடம்பெற்றிருந்தன.
டெண்டர் ரிலீஸ் பண்ணிட்டோமா?
அதில் மூவர் ஒரு வியூவாகவும் இரண்டு பேர் ஒரு வியூவாகவும் அளித்திருந்தார்கள். மீண்டும் ஐந்து பேரையும் ஒருங்கிணைந்து ஒரு குழுவை ஏற்படுத்தியிருந்தோம். மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவை பெற்று வெகு விரைவில் ஒப்பந்தம் கோரப்பட இருக்கின்றது. அதற்கு இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீடு வழங்கப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய இறுதியாக ப இறுதி செய்யப்பட வேண்டிய சூழல் இருப்பதால் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு இன்றோ நாளையோ கொண்டு சென்று வெகு விரைவில் ஒப்பந்தம் கோரப்படும். நிரந்தர தீர்வு அதனால் ஏற்படும் என்று நம்புகிறோம்.
சார், திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல பாஜகவுக்கு களம் அமைத்து கொடுப்பதே திமுக தான் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ஜா செல்லூர் ராஜு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
அன்றைய தினம் கூட்டத்தில் ஃபீஸ் கமிட்டி மீ கூட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட முடிவிற்கு கையெழுத்திடாமல் சென்றது அதிமுக என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருந்தார். அதற்கு பரிகாரம் தேடுவதற்காக ஏதாவது ஒன்று கருத்தை கூட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். செல்லூர் ராஜு எப்பொழுதுமே எங்கள் பக்கம் இருப்பவர்.
சார், இந்த முறை கொளத்தூர் தொகுதியில் முதலமைச்சர் பொறுப்பேற்போம்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி சொல்லியிருக்காரு. நேற்று நடைபெற்ற ஆய்வு அதிமுகவுடைய ஆய்வு.
இப்படித்தான் வாய்க்குழுப்பெடுத்து ஜெயக்குமார் அவர்கள் முதலமைச்சரை வேண்டுமென்றாலும் கூட முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களை ராயபுரத்தில் போட்டியிட்டு பார் என்றார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அடக்கத்தோடு சொன்னார், நான் தேவையில்லை, சாதாரண ஒரு தொண்டனை நிறுத்துகிறேன், அவரை வெற்றி பெற்று வா என்று கூறினார். சாதாரண ஒரு தொண்டனை நிறுத்தினார். இப்போது ராயபுரத்திலிருந்து காணாமல் போய் போர்ட்ஸ் எஸ்டேட்டுக்கு சென்று விட்டார். அதேபோல் வேலுமணியை வர சொல், முதல்வரிடம் போட்டி வேண்டாம், துறைமுக தொகுதி தாராளமாக கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது, எங்கள் முதலமைச்சர் அனுமதித்தால் அங்கே வந்து போட்டியிட சொல், வெற்றி பெற்று வர சொல், அதன் பிறகு பேசிக்கொள்ளலாம்.
தமிழக அரசு திட்டமிட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலைங்கிறத விஜய்
சார், மற்ற மாநிலத்தில்
அதற்கு முதலமைச்சரும் அரசும் தெளிவான விளக்கம் தந்திருக்கின்றது.
அவர்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
சார், இந்த ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அதிகமாக இந்த பெண்கள் குழந்தைகளுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை அப்படின்னு தொடர்ந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வானதி சீனிவாசன் பாஜக முத்தம்.
டிவி பேரில் சத்தியன்னு வச்சுன்னு சத்தியத்தில் நீ பேசணும். அங்கொன்று இங்கொன்று நடக்கின்ற சம்பவங்களுக்கு உறுதியான நடவடிக்கையை இந்த ஆட்சி எடுக்கிறது. குற்றங்கள் நிகழ்வதை தடுப்பது ஒரு புறம், குற்றங்கள் நிகழா வண்ணம் அதை பராமரிப்பது ஒரு புறம். நடந்த குற்றங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. பெண்களுக்கு அதேபோல் விழிப்புணர்வை, பாலியல் வன்கொடுமையினுடைய தாக்கத்தை, கோரத்தை மக்களிடையே விழிப்புணர்வை அதிகப்படுத்த மாண்புமிகு முதலமைச்சர் உத்தர உத்தரவிட்டிருக்கின்றார். இன்னார் இனியவர் என்றில்லாமல் நடைபெறுகின்ற தவறுக்கு காரணம் யார் இருந்தாலும் அவர்கள் மீது உறுதியான நடவடிக்கை எடுக்கின்ற சட்டத்தின் ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.